ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெறும் ஏழே நிமிஷத்தில் குக்கரில் சாதம் வடித்து செய்யலாம். அதுவும் கொஞ்சமும் குழையாம நல்லா உதிரி உதிரியாக பஞ்சு மாதிரி. எஸ், வாங்க எப்படின்னு சொல்லி செஞ்சு பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ நான் பார்த்தீங்கன்னா குக்கரில் இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அரிசி வந்து நான் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு. ஸோ வந்துட்டு உங்களுடைய குக்கர் பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் நிறையா பேர் சாப்பிட்ற அளவுக்கு நீங்கள் செய்யலாம். ஸோ இப்போ இந்த குக்கரில் நான் நார்மலாக சமைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த அதாவது அரிசிக்கு ஒன்றுக்கு ரெண்டுன்ற அந்த கணக்கு தண்ணி வச்சு நம்ம செய்வோம் இல்லையா, அப்படி செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இல்லை தாராளமாக இந்த டம்ளரில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டம்ளர் வரைக்குமே நான் அரிசி போடுவேன். ஆனால் இந்த மாதிரி வடித்து செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இதில் என்னால் ரெண்டு டம்ளர் தான் போட முடியும். இதுக்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நமக்கு அந்த தண்ணி வந்து பொங்கி வந்துடும். ஸோ இப்போ நம்ம தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த குக்கரில் வந்துட்டு கொஞ்சம் இடம் மட்டும் விட்டுட்டு மே மேலே வரைக்கும் ஃபுல்லாகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கணும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு கூடவே ரைஸ்க்கு தேவையான அளவு உப்பையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குக்கர் மூடியை எப்போவுமே மூடுற மாதிரி அந்த வாஷர் போட்டுட்டு மூடி விட்டுறலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற அந்த விசில் இருக்கு இல்லையா, அதை மட்டும் நம்ம எடுத்து விட்டுறலாம். அண்ட் அதே மாதிரி கேஸ் ஃப்ளேம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையும் இல்லாமல் நார்மலாக வந்துட்டு லோவும் இல்லாமல் மீடியமில் வச்சுக்கலாம். ஸோ இப்படி வைக்கும்போது நமக்கு அந்த தண்ணி இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா மேலே பொங்கி வர ஆரம்பிச்சிருது. அதாவது இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பொங்கி வருது இல்லையா, இது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ இப்போ இந்த மாதிரி மேலே புகை வந்து அந்த தண்ணி வந்துட்டு இந்த மாதிரி தெரிச்சு வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னா அந்த விசில் இருக்கு இல்லையா, அதை போட்டு விட்டுட்டு கேஸை வந்துட்டு ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ப்ரெஷரை வந்து நம்ம எடுத்து விடக்கூடாது. ஸோ அந்த விசிலை போட்டு விட்டுட்டு குக்கர் எடுத்து அப்படியே நம்ம ஒரு ஓரமாக வச்சிடணும். அந்த அதோட அந்த ப்ரெஷர் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக இறங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். கிட்டத்தட்ட ஏழு நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி எனக்கு இந்த மாதிரி வந்து தெரிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வந்துட்டு இந்த விசிலை போட்டு விட்டுட்டு நம்ம குக்கர் எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஸோ எனக்கு வந்துட்டு ஒரு பெரிய டவுட் இருந்துச்சு, அந்த தண்ணி வெளியில் தெறிக்க ஆரம்பிச்சதுமே நம்ம கேஸை ஆஃப் பண்ணுறோமே, உள்ள அரிசி வெந்திருக்குமா இல்லையா? ஏன்னா கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் கூட இல்லைங்க எனக்கு அந்த தண்ணி வந்துட்டு தெறிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது ஒரு பெரிய டவுட் இருந்துச்சு. அப்புறம் அந்த ப்ரெஷர் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு குறையிறதுக்கு தான் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக டைம் எடுத்தது. கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் ஆயுமே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஷர் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ எனக்கு பொறுமை தாங்க முடியாமல் நான் என்ன பண்ணிட்டேன்னா அந்த ப்ரெஷரை வந்து எடுத்து விட்டுட்டேன். இந்த வீடியோ போட்டு அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் வந்துட்டு ஆஃப் ஆகிருந்தது. ஸோ நம்ம எந்த ஒரு கொஸ்டினுமே அவங்ககிட்ட கேட்க முடியல. அதனால தான் நான் பார்த்தீங்கன்னா இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் ஆகி அந்த ப்ரெஷர் இறங்கல அப்படின்னோடனே நான் அதை வந்துட்டு விசில் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுவே நீங்கள் ஹையாக அந்த ப்ரெஷர் இருக்கும்போது நீங்கள் விசில் எடுத்தீங்கன்னா உள்ளே இருக்கிற தண்ணி எல்லாமே நமக்கு பொங்கி வெளியில் வந்துடும். நார்மலாக நமக்கு அது எல்லாத்துக்குமே தெரியும். பட் இந்த மெத்தடில் நான் லாஸ்ட் அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் எடுத்து விட்டுட்டு குக்கரை ஓப்பன் பண்ணிட்டேன். சீரியஸாக ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா பெரிய ஷாக் தான். ரொம்பவே சூப்பராக பார்த்தீங்கன்னா அரிசி வந்து நல்லா பர்ஃபெக்டாக வெந்திருந்துச்சு. நம்ம பாத்திரத்தில் அப்பப்போ திறந்து பார்ப்போம் இல்லையா, அந்த ரைஸை வந்து ப்ரெஸ் பண்ணி பார்ப்போம் இல்லையா, அதுக்கான அந்த ஒரு அவசியம் வந்து இதில் இருக்கலை. ஸோ வந்துட்டு ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு பாருங்கள், பார்த்தாலே தெரியுது அரிசி நல்லா வெந்திருக்கு. ஸோ கஞ்சியும் இதில் இருக்குது, அதை நம்ம வடிக்கணும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த குக்கரில் நான் ரெண்டு டம்ளர் அரிசி தான் போட்டேன். அதுக்கே வந்துட்டு இதில் நம்ம அந்த கஞ்சியை வடிக்கிறதுக்கு இடம் பத்தலை. ஸோ வந்துட்டு மேபி பெரிய குக்கராக இருந்துச்சுன்னா கம்மியாக அரிசி போட்டு நம்ம இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். இதுவே வந்துட்டு இப்போ இந்த குக்கரில் கொஞ்சம் அதிகமாக சமைக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் நம்ம இதில் பண்ண முடியாது. ஸோ ஒரு ரெண்டு பேர்த்துக்கு சமைக்கிறதுனா தாராளமாக ரொம்பவே ஈஸியாக இந்த ஒரு மெத்தடில் நம்ம குக்கர்லேயே வடித்து வந்துட்டு சாதம் வடித்து சமைக்க முடியும். இப்போ ச இதை வந்துட்டு வடிக்கிறதுக்கு அந்த குக்கரில் அந்த மூடியில் இருக்கிற அந்த வாஷர் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் மூடியை மூடிட்டு எப்போவுமே மூடுற மாதிரி மூடிட்டு வடிகட்டிடலாம். ஸோ வடிகட்டுறதும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போது இந்த கஞ்சியெல்லாம் வடிகட்டினதுக்கப்புறமா நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். சீரியஸாங்க வெறும் அஞ்சு நிமிஷத்தில் வடித்து சமைக்கிற அந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஏதாவது கம்மியாக சமைக்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் ரொம்பவே ஈஸியாக, அதாவது ஃபர்ஸ்ட் டைம் சமைக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப தாராளமாக இதில் வந்துட்டு கஞ்சியை வடித்து சமைச்சிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் இப்போ வந்து விரும்புறது வந்து சாதம் வந்து வ வடித்து சமைக்க தான் வந்து விரும்புகிறாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.